ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தருமனே கலியின் சிறந்த தவசியே, தவத்தோடு உலகோருக்கு தயவு காட்ட தருமனாய் அவதாரம் எடுத்த அரங்கனே, தக்கபடி உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள், இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. உரைத்திடுவேன் உலகோர் மேன்மை கருதி மேன்மை கருதி வகைப்பட அரங்கன் உன் அவதாரம் இருக்க வையகத்தில் கலியிடரை வெல்லும் மகா சக்தி சக்திதனை அரங்கன் நீ சர்வ பலமாக சர்க்குருவாய் ஏற்று வந்தாலே பக்தி கொண்டு உலகோர் உன் வழி வந்தால் பாருலகில் ஆற்றல் பெருகி அவரவரும் அவரவரும் அரங்கன் நீ தேடுகின்ற அறம் நிறைந்த ஞான தெளிவு கொண்ட வரம் பெற்று உன்வழி இந்த வையகத்தில் வளருகின்ற வாழுகின்ற ஞானிகளாக. ஆகவே உலகோர் தேற்றம் பெற்று அரங்கன் உன்னால் கலியுகத்தை மாற்றும் மாற்றுகின்ற மகா சக்தி பலம் பெறுவாரப்பா. மரணத்தை வெல்லும் மகா யோகினி, மறுமையும் அகற்றும் மா தவசி நீ. தவசி உன் வழியை ஏற்று தரணியில் உலகோர் பின்தொடர்ந்தால் அவதார ஞானி உன் வழியே அவரவரும் ஞானிகளாக அகிலத்தை மாற்றும் ஞானவான்களாக ஞான யுகம் படைத்து ஞானர் சித்தர் காலம் கண்டு ஞான ஆட்சிதனை உலகில் நிறுவுவார். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.